Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் managiri selvakumar சார். வணக்கம்.
வணக்கங்க.
திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் வந்து பார்த்தோம்னா கருப்பணசாமின்னு ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கருப்பணசாமி கோயிலில் வந்து இரு சமூகங்கள் வந்து இந்த கோயில் யாருக்கு உரிமைன்னு நீண்ட காலமாகவே சண்டையிட்டு வராங்க. அது சம்மந்தமாக நீங்கள் ஒரு உத்தரவு கூட வாங்கியிருக்கீங்க. அந்த உத்தரவு என்னங்க சார்?
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கிரிவலப்பாதையில் அருள்மிகு மலையடி கருப்பண்ணசாமி கோவில்னு அமைந்திருக்கு. அந்த கோவிலோட விஸ்தீரணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றத்தில் வசிக்கக்கூடிய devendra kula vellalar சமூகத்திற்கு பாத்தியப்பட்டது.
ஓகே
திருப்பரங்குன்றத்தில் devendra kula vellalar சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே pallar தெரு, pallar மேட்டு தெருன்னு ரெண்டு தெருவில் வசிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே pallar தெருவில் வசிக்கக்கூடிய இருளப்ப குடும்பன் இருளப்ப குடும்பன் வகைராவுக்கு பாத்தியப்பட்ட கோவில் இது.
ஓகே
இவங்க காலங்காலமாக வழி வழியாக அந்த கோவிலை வழிபட்டு வர்றாங்க. இப்போ திருப்பரங்குன்றம் கோவில் வரலாறு சொல்லணும்னாக்கா, இப்போ ப திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி தேரோட்டம் நடக்கும், திருக்கல்யாண தேரோட்டம். திருக்கல்யாணம் முடிந்த உடனே முருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வானையோட pallar மேட்டு தெருவில் இருக்கக்கூடிய devendra kula vellalar மண்டபப்படியில் எழுந்துருவார். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேரோட்டம். இந்த தேரோட்டம் ஆரம்பிக்க போகும்போது இந்த மக்கள், அதாவது இந்த மலையடி கருப்பணசாமி கோவில் வழிபடுறாங்க பார்த்தீங்களா, இவங்களோட அனுமதி பெற்று, அதாவது அருள் இறங்கி அவங்க வந்து கனி வைத்து அவங்க உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தேரே தேரோட்டமே துவங்கும்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. அதாவது திருக்கல்யாணத்தப்போ அன்னைக்கு திருக்கல்யாணத்து அன்னைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, மலையடி கருப்பணசாமியை வேண்டுறதுக்காக இவங்க பகுதியில் ஒரு கோவில் வீடு இருக்குது. அங்கே அதாவது தெய்வத்திற்குரிய ஆபரணங்கள், கல மலரி, சாட்டை, இதெல்லாம் இதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஆபரண பெட்டி, இந்த கிராமங்களில் பெட்டி தூக்கி போவாங்கன்றாங்க. பெட்டி தூக்கி செல்றதுன்றது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பெட்டியை தூக்கி அதை ஊர்வலமாக சென்று அந்த மலையடி கருப்பணசாமி கோவிலை வழிபட்டு வந்திருக்காங்க. இது வாழை வழியாக நடந்து வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க தேரோட்டத்துக்கு முதல் நாளே இவங்க வந்து ஆரம்பித்து ரெண்டு நாள் அவங்க வந்து சாமி ஆடி கட்சி கட்டி சாமி ஆடி இருக்காங்க. சாமி ஆடி போனதுக்கப்புறம் அந்த ஊரில் அதுக்கப்புறம் காவல் மிரசா வந்தவங்க, ஒரு கள்ளர் தேவர் வகையான ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் அந்த கோயிலில் போய் வழிபடுறேன்னு சொல்லி பிரச்சனையாயிருக்கு.
okay sir
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க முழுக்க முழுக்க இவங்க அந்த ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்றையும் அனுபவத்தில் கொண்டு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒரு பேரையூரை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சு அந்த இப்படி ஆவணங்கள்லாம் நிறைய இருக்கும்போது இவங்க வந்து தொடர்ந்து இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருளப்ப குடும்பம் வகையை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமங்கலம் முனிசிபல் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அதாவது எங்கள் எங்கள் சுவாதீனத்தில் உள்ள இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்றது கள்ளர் தேவர் வகையை சேர்ந்தவங்க வந்து எங்களை தொந்தரவு செய்கிறாங்க, அதுக்கு நிரந்தர உறுத்துக்கட்டில் பரிகாரம் வழங்கணும்னு ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு விசாரணை இருக்கும்போதே எப்போதும் போல இந்த மக்களை மிரட்டி ஏமாற்றி பணிய வைக்கும் நோக்கில் ஒரு சமாதானமாக, சமாதான டிகிரின்னு பேர், ரா ராஜினாமா டிகிரின்னு அந்த அதை அதை தாக்கல் செய்கிறாங்க.
ஓகே
அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட் என்ன தீர்மானிக்குது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நாற்பது சென்ட் இந்த devendra kula vellalar சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு முழுவதும் பட்டா மாற்றி அவங்க அனுபவத்தில் எடுத்துக்கிறது. இந்த ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் இருக்கிற கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வழிபட்டு வர்றது. அதில் இருக்கக்கூடிய அதில் பிரச்சனை என்னன்னாக்கா, அந்த என்ன எப்போ எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க, அதற்குள்ள அந்த கோயிலுக்குள்ளே இருந்த ம அந்த மரங்கள் மரங்களில் கூடிய கனிகள் மற்ற மற்ற காய்ந்த மரங்களை அனுபவித்து அனுபவத்தில் எடுக்க போகும்போது இது கூடாதுன்னு சொல்ல போய் பிரச்சனை பண்ண வந்து இந்த வழக்கே ஆயிருக்கு.
ஓகே.
இந்த வழக்குக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாற்பது சென்ட் இவங்க பேரில் பட்டா மாறி இந்த இன்று வரைக்கும் வருவாய் ஆவணங்களில் அவங்களுக்கு சொந்தமான இடம்னு இருக்குது.
ஓகே.
இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பிரச்சனை வரவும் இந்த க அதாவது இணை ஆணையர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த கோவிலை வந்து தக்கார் நியமனம் பண்ணிடுறாரு. தக்கார் நியமனம் பண்ணி இந்த தரப்புல ஒரு ஐந்து பேர் நபருக்கும் எதிர் தரப்புல ஒரு ஐந்து நபர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பி அதன் மூலமாக கோயிலை நாங்கள் வந்து முழு கட்டுப்பாட்டில் கொண்டு அசையும் அசையா சொத்துக்களை கோயிலுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டுறாங்க. உத்தரவிடாது அதை உத்தரவிடவும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்க அதுக்கப்புறம் அறியாமையின் பேரில் அதை அப்படியே நாங்கள் கட கடந்து போயிடுறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து இந்த உத்தரவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலே எங்களுக்கு சொந்தமான கோயில், அதனால எங்களை இந்த கோவிலை திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து ஸ்கீம் கோவிலாக மாற்றி எங்களை பரம்பரை அறங்காவலராக அது அது நியமிக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு, அதாவது அசல் வள அசல் மண்ணுன்னு பேர் இது, மதுரை இணை ஆணையர் முன்னாடி இவங்க தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை எதிர்தரப்பாக சேர்த்துருக்கணும், தேவேந்திர குல வேளாளர்களை எதிர்தரப்பாக சேர்த்துருக்கணும். ஆனால் அவங்க சேர்க்கவே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அறங்காவலர் ஆய்வர் இருப்பாங்க, இன்ஸ்பெக்டர்னு பேர் அவங்களுக்கு, அவங்கள சரிப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கான ஒரு சாட்சிகளை வச்சு ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வழக்கு நடத்தி அப்போதைய இணை ஆணையர் தன்னுடன் படுத்திக்கிட்டு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு முழுக்க முழுக்க அதாவது இந்த ஏற்கனவே ஒரு தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, திருமங்கலம் முனிசிபல் கோர்ட் கொடுத்த தீர்ப்பையுமே ஆவணமாக குறியீடு செஞ்சோம், அவங்கள மட்டும் பரம்பரை ஆர்வம் நியமித்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க.
Okay
இது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் நோட்டீஸு, அது இவங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு நோட்டீஸ் வரலைன்றாங்க. ஆனால் வந்ததாக சொல்லும்போது கோர்ட்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது இவங்க அதுக்கு சரியான முன்னெடுப்பு எடுக்கலை. இங்கே இப்போ பிரச்சனையே இதுதான். அதாவது என்னன்னாக்கா இருக்கக்கூடிய சிறு தெய்வ வழிபாடுகள் கருப்பணசாமிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவேந்திர குல வேளாளருக்கு பாத்தியப்பட்டதாகவே இருக்கும். இங்கே எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களை பொறுத்த நீங்கள் உள்ளே போனமாக்கம் வழிபா தெய்வங்கள் வழிபாடுகள் வழி வழிபாடுகள் வழிமுறைகள் எல்லாமே இந்த சமூகத்திலிருந்தே பிறந்திருக்கும்.
ஓகே.
இதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. அப்படித்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவிழா முடிந்து பன்னிரெண்டாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தே தேவேந்திரன் பூஜை அந்த விஷயங்கள்லையுமே வந்து அவனியாபுரம் மற்ற விஷயங்களில் வந்து அது அந்த வரலாறுலாம் இருக்குது. அதை நோக்கி பயணப்படலை இவங்க வந்து அப்படியே அறியாமையின் பேர்லேயே விட்டுட்டாங்க. அப்படித்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலையடி கருப்பணசாமி கோவில் வரலாறும் இப்போ அபகரிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழலில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏற்கனவே இணை ஆணையர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செஞ்சு மீண்டும் விசாரணைக்கணும்னு சொல்லி மாண்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. இவ இவங்க இவங்களோட தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கும் போது எதிர் தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே தெரிந்துதான் தெரிந்தது அப்படின்ற போது கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாண்புமிகு நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த devendra kula vellalar சமூக மக்களின் அறியாமையை கருத்தில் கொண்டு மீண்டும் வந்து அதாவது இந்து அறநிலை சட்டம் அறுபத்தி நாலு ஒன்றில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கள்ளர் தேவர் வகையறாவை சேர்ந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரம்பரை அறங்காவலராக நியமிச்சிருக்காங்க ஸ்கீம் கோயிலில்.
ஓகே
அதுலேயே வந்து இணை ஆணையருக்கு அறுபத்தி நாலு இந்து அறநிலைத்துறை சட்டம் அறுபத்தி நாலு உட்பிரிவு ஐந்தின் கீழ் அந்த உத்தரவை திரும்ப பெறவோ மாற்றி அமைக்கவோ அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த பிரிவின் கீழே devendra kula vellalar அவங்க மனு உடனே மனு மனு தாக்கல் செய்யணும். இந்த அந்த மனுவை உடனே கோப்பிற்கு எடுத்து உரிய உத்தரவு பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு இணை ஆணையருக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டுருக்குங்க. அந்த அதுக்கு இப்போ இன்னும் உத்த தீர்ப்பு நகல் வந்த உடனே அது சம்பந்தமாக அவங்க அந்த முன்னெடுப்புகளாக எடுப்பாங்க.
ஓகே சார், இப்போ இந்த காலங்காலமாக சொல்றீங்களே, பிரச்சனைக்குரிய வருஷமா எந்த வருஷம் ஆரம்பிக்குது புதுசா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதில் தானே ஒரு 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 அவங்க தொந்தரவு பண்ணுறாங்க.
ஓகே,
இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவில் வழக்குக்கு போகிறாங்க, சிவில் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜினாமா டிகிரி போகிறாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டு நாற்பது சென்ட்ன்றாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முழுவதுமே அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு
முழு கோயிலையுமே கேட்குறாங்களா?
ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட்டுமே எங்களுக்கு சொந்தமானது, இது கோயில் இடம்னு சொல்லிட்டு கள்ளர் தேவர் வகையறா வந்து அவங்க உரிமையை கேட்குறாங்க.
யார் சொல்றது? ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது சென்ட் வந்து இவங்க அந்த அந்த தீர்ப்பின்படி இவங்க அனுபவத்தில் தொடர் அனுபவத்தில் இருந்தது, பட்டியல் வகுப்பு சேர்ந்தவங்க பட்டா ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அபகரிக்கிற நோக்கில் தானே இவங்க செயல்படுற மாதிரி இருக்கு. அதாவது கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொதுவான கோவிலாக இருக்கும்போது அனைவருமே அவங்க வழிபடக்கூடிய உரிமை இருக்கு.
ஓகே
அந்த வழிபாட்டு உரிமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லாரும் அனைவரும் ஒரு சமமான ஒரு போக்கில் போகும்போது அதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் முழுவதும் தனதாக்கணும்னு நினைக்கிற போது அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் பிரச்சனை உருவாகுது.
ஓகே.
இப்போ ஏற்கனவே அந்த ராஜினாமா டிகிரியை பொறுத்த வரைக்கும் அதில் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் இவங்களுக்கு சொந்தமானது, ஒரு ஏக்கர் இப்போ பதினாறு சென்ட் பொதுவானதுன்னு வந்து உத்தரவிட்டுருக்கு. அதை அவங்க ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம தான் இப்படி குறுக்கு வழியில போய் இவங்களுக்கு எதிராக இவங்களையும் ஒரு எதிர்தரப்பா சேர்க்காம ஒரு உத்தரவு வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநிலைத்துறை அதிகாரிகளும் அதுக்கு உடந்தையா இருந்ததுதான் இங்கே அவலம்.
இப்போ நாற்பது சென்ட்னு சொல்றீங்க, அது வந்து தேவேந்திர மக்கள்கிட்ட தான் இருக்கா?
ஆமா, அவங்க பங்காளிகள் பத்து பன்னெண்டு பேர் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பட்டா ஏற்பட்டு இன்றளவுக்கு அவங்க அனுபவத்துல தான் இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த பட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அதனால ஜூம் பண்ணி காட்டிக்கோங்க. இப்போ பன்னிரெண்டு பேர்லையும் பட்டா அவங்க பேர்லையும் பட்டா ஏற்பட்டிருக்கு.
யார் யாருக்கு சார் அதில் சம்மந்தப்பட்டவங்க?
அந்த இருள குடும்பம் வகையரா, இருள குடும்பம் வகையறால வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டி குடும்பன், அருணாச்சல குடும்பன், அம்மாவாசி, நஞ்சாங்கூலி, கூலி குடும்பன், மலையடியான், மொட்டையம்மாள், வெள்ளையம்மாள், மணியசு, குமாராண்டி, இந்த வாரிசாளர் பூராமே அந்த நாற்பது சென்ட் சொந்தம் இப்போ வரைக்கும் இருக்கு.
இப்போ வரைக்கும் இருக்கா? ஓகே.
இப்போ இந்த இது இந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அவங்க கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லி போராடுறது வந்து எந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளத்தக்கது?
இல்லை போராடி இருக்காங்களா?
இப்போ இப்போ சமீபத்தில் கூட ஒரு சமூக வலைதளத்துல ஒரு இது ஏதோ அந்த நாற்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆபத்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி போராட்டதாக தகவல் வந்ததாக சொல்றாங்க, அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க.
ஓகே. இப்ப தேவேந்திர மக்களுடைய கோரிக்கை என்ன இருக்கு? அந்த பழைய இடத்தையும் கிட்ட வேணும்னு கேட்கறாங்களா, கோயிலை கேட்கறாங்களா?
இடம் அவங்ககிட்ட தான் இருக்கு, கோயில் உரிமை காலங்காலமா வழிபாட்டு வழிபாட்டு உரிமை இவங்க சாமியா. அதாவது இப்ப நீங்க சொல்லலாம், எனக்கு என்னோட கோயில் சா அந்த சாமி இறங்கணும், சாமி ஆடணும், இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்படி முக்கிய கோயில்கள் முக்கிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதே போலதான் இந்த மக்களோட அறியாமையினால கொஞ்சம் இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உரிமையை வந்து ஆஹ் நிலைநாட்ட தெரியாம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பறிக்கக்கூடிய சூழல் தான் இருந்துகிட்டே இருக்கு, இந்த இன்ற வரைக்கும் இருக்கு.
இப்ப இந்த இரு சமூகம் தான் அந்த கோயிலை வச்சு பிரச்சனை பண்றாங்களா, இல்ல வேற யார் இருக்காங்களா உள்ள?
இல்ல இல்ல அவங்க மட்டும்தான்.
ஓ
அதாவது யா அடையாளம் இல்லாதவங்க தான் அடையாளத்தை உருவாக்க பார்ப்பாங்க. அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எல்லா இடங்கள்லையும் இந்த சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்துக்கு கட்டுப்பட்டுருவாங்க பயத்துல, ஏய் அவங்க தான் சாமி ஆடணும். இப்போ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உரப்பூர் எடுத்துக்கிட்டீங்களாக்கா அங்கேயும் இதே பிரச்சனை தான், அங்கேயும் இதே பிரச்சனை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடக்குவாச்சேரி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அது வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய பண் அதாவது பாண்டியர் காலத்து கோவில் அது. அதை வழிபட்டது வந்து பூராமே தேவேந்திர குல மக்கள் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சாமி ஆடி போகிறது பூராமே அங்கே நான்கு குத்தா இருக்காங்க.
ஓகே
பூசாரி வகைரா, அம்மன் பிடிக்கு வகைரா, அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அளவுகார வகைரா, அங்கே மாமன் மைத்துரன் வகைரா. இதில் அந்த மூன்று வகைராக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க குலதெய்வங்களோட சாமியாடி பரிவார தெய்வங்களோட போய் அங்கே அந்த அம்மனுக்கு ஆக்கி படைச்சு அதை வழிபட்டு வரும்போது அங்கே வந்து இருக்கக்கூடியவங்க இணைந்து சேர்ந்து கும்பிடுவோம்னு சொல்லி போய் அதில் வந்து இந்த முளைப்பாரி எடுத்துட்டு வரதை, அவங்க மாவிளக்கு எடுத்துட்டு வரதை அந்த அம்மனுக்கு ஆக்கி படைக்கும் போகும்போது நீ மேலே வைக்கிறியா கீழே வைக்கிறியான்றத பிரச்சனை ஏற்பட்டு அங்கேயும் ஒரு இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இப்போதான் உயர்நீதிமன்றம் அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருக்காங்க.
ஓகே
அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்து இருக்கு. இப்போ இந்த கோவில் வந்து அதே போலதான் இப்படி பல இடங்கள்ல devendra kula vellalar மக்களோட உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க பறிக்கப்பட்ட சில இருந்துகிட்டே இருக்கு. இதை நோக்கி நம்ம வந்து அவங்கவுங்க வரலாறுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்க அதாவது அதிகாரத்தில் இருப்பவர்களால் உருவாக்கப்பட்டதே வரலாறு. அதனால புரிஞ்சுக்கங்க, அது எப்படினாலும் இருக்கலாம்.
ஓகே. ஓ,
அதிகாரத்தில் இருப்பவர்களால் உருவாக்கப்படுறதே வரலாறு. ஆனா உண்மை அவன் மாற்றி ஆரம்பிச்சலாம்.
இதுல அப்படி மாற்றி அமைச்சிருக்காங்களா வரலாறு?
உண்மையான வரலாறு என்றுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைக்க முடியாது. அது புதைக்கப்பட்டதா இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் புதையல் மாதிரி வெளியே வந்துடும்.
ஓகே ஓகே.
என்னைக்கா இருந்தாலும் புதையல் மாதிரி கீழடி போன்று வெளிவரத்தையும் செய்யும்.
ஓ,
அப்ப அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரங்கள்ல வந்துதான் இந்த சமூகத்தோட உண்மை நிலை தெரியும்.
இப்ப உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க சந்து?
இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நாங்க ரத்து செய்ய கேட்கும் போது ஏற்கனவே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற போது நாங்க வந்து அந்த இதுக்குள்ள போக விரும்பல.
ம்.
ஆனா இவங்க அறியாமையை கருத்தில் கொண்டு இவங்களும் அந்த உரிமையை கோர்றதுக்கு வழி இருக்கு. அவர் அதாவது இணை ஆணையர் போட்ட ஏற்கனவே இருந்த இணையாணையர் பிறப்பித்த உத்தரவை அவரே வந்து திரும்ப பெறலாம், மாற்றி அமைக்கலாம், ரத்து செய்யலாம். அந்த அறுபத்தி நாலு அஞ்சு சட்டப்பிரிவு சொல்லுது. அந்த சட்டப்பிரிவின் கீழே நீங்க உங்க உரிமையை நிலைநாட்டுறதுக்கு மனு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இவங்க கேட்கறது வந்து எங்களை வழிபடுறதுக்கு முக்கிய ஒரு நபரா கொண்டு போங்கன்னு கேக்குறாங்களா தேவேந்திர குல மக்கள் கேட்கறது?
யாருங்க? அவங்க கோயிலுங்க.
ஆ ஓகே.
கோயிலே அவங்க கோயிலு, அவங்களுக்கு சொந்தமான கோயில், அவங்களுக்கு உரிமையான கோயில், அவங்க அனுபவத்துல இருந்த கோயில்.
ஓகே.
பட்டியல் சமூகத்தில் இருக்கும்போது அவங்க வந்து அவங்க காலங்காலமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அனுபவத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க அனுபவத்துக்கு இடையூறு செய்யறதே வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயாதா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அறநிலைத்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அறநிலைத்துறைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு அரசு நிறுவனமாக அரசு அரசுக்கு அங்கே அரசோட அங்கம் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கடமையை ஆஹ் இவங்களுக்காக ஆற்ற மறுத்துடுறாங்கல்ல, அங்கேயுமே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயுதுல.
Okay
அப்ப முழுக்க முழுக்க இந்த மக்களோட அறியாமையை தனதாக்கி கொண்டு ஒரு உரிமையை பறிக்கக்கூடிய சூழல்ல பறிக்கக்கூடிய சூழல் சூழலாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே
வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது devendra kula vellalar மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலமாக இப்ப நீங்க திருப்பரங்குன்றம் கோவில் எடுத்தீங்கன்னாக்கா பண்ணை மானியம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த பண்ணை மானியத்துக்கு அப்புறம் அந்த அடிப்படையில தான் தேரோட்டத்து போல இவங்களுக்கு பரிவட்டம் காட்டுறாங்க. வரலாம், எந்த கோவிலை எடுத்தாலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லாம எந்த ஒரு நிகழ்வும் இருக்காது. அதை மீட் மீட்டமைக்க வேண்டிய வேலை இந்த சமூக மக்களுக்கு தான் இருக்கு. அதுக்கு நம்ம போய் சட்ட ரீதியான சில விஷயங்களை நம்ம முன்னெடுத்தால் மட்டுமே நம்ம நம்ம உரிமையை பெற முடியுன்றது இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.